வணக்கம் நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறுநூற்றி அறுபத்தாறு கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒன்பதாம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலுன்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் டோட்டல் மிஸ்ஸிங். அந்த பி போர்டு மூணு நம்பரில் அஞ்சு அஞ்சாம் நம்பர் மட்டும் தான் வந்துருந்துச்சு. மற்றபடி டோட்டலாக மிஸ்ஸிங் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா, ஒரு எதிர்பார்க்காத ரிசல்ட்டுன்னு சொல்லணும். சரி, நம்ம நேரடியாக இந்த பத்தாம் தேதி கெஸிங்க்கு போயிடுவோம். இந்த பத்தாம் தேதி நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் ஏ போர்டு ஏழு ரெண்டு ஆறு, பி போர்டு சைபர் எட்டு மூணு, சி போர்டு நாலு ஒன்று மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஸ்க்ரீன் சாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். ஓகேங்களா, வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தேழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். எழுநூற்றி மூணு, எழுநூற்றி ஒன்று, எழுநூற்றி நாலு, எழுநூற்றி எண்பத்தி மூணு, எழுநூற்றி எண்பத்தொன்று, எழுநூற்றி எண்பத்தி நாலு, ஏழு அறுநூற்றி எண்பத்தி நாலு, அறுநூற்றி எண்பத்தி மூணு, அறுநூற்றி எண்பத்தி ஒன்று, அறுநூற்றி ஒன்று, அறுநூற்றி நாலு, அறுநூற்றி மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஸ்க்ரீன் சாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். ஓகேங்களா, அதுக்கடுத்து ஏபி ஏசி பிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா சைபர் மூணு முப்பது முப்பத்தாறு அறுபத்தி மூணு முப்பத்தேழு எழுபத்தி மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் முப்பத்தேழு எழுபத்தி மூணு. இந்த ஆறு நம்பரை ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த ரெண்டு நம்பர் ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு சைபர் மூணு, ஏ போர்டு ஏழு அல்லது ஆறு, பி போர்டு சைபர், சி போர்டு மூணுன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட். அந்த பன்னெண்டு த்ரீ டிஜிட் ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த ரெண்டு த்ரீ டிஜிட் எழுநூற்றி மூணு அறுநூற்றி மூணு எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா, அதே மாதிரியே இந்த டியர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா டியர் யாராவது இப்போ விளையாடுறீங்க அப்படின்னா அது சம்மந்தமான நண்பர் ஒருத்தர் வீடியோஸ் போடுறாரு. இந்த டியர் கேசிங் எடுத்து கொடுக்குறாரு. அவரோட லிங்க்கை வந்து நான் முதல் கமெண்ட்லேயே பதிவிடுறேன். ஓகேங்களா, அவரோட லிங்க்கு முதல் கமெண்ட்டில் நான் கொடுக்குறேன். யாருக்காவது டியர் கேசிங் வேணும், டியர் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வீடியோஸை பாருங்கள். நிறையா வின்னிங் போயிட்டுருக்குது. அதனால் வாய்ப்பு இருந்துச்சுன்னா பயன்படுத்திங்க. டியர் யாராவது விளையாடுற மாதிரி இருந்தால் மட்டும். ஓகேங்களா, நம்மளோட முதல் கமெண்ட்டில் அந்த இதை வீடியோவோட லிங்க்கை நான் கொடுக்குறேன். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. பார்த்துட்டு ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். பார்த்தா நான் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டீஸ் சொல்லுவோம். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.